இந்த பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Flipkartல ஆர்டர் போட்டது. என்னென்னு கேட்காதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஓப்பன் பண்ணக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுச்சு Flipkartோட லட்சணமே. பேக்கிங் பயங்கரமாக இருந்துச்சுங்க, தரமாக இருந்துச்சு. பாருங்கள் என்னென்னு ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி போட்டு Flipkartல ஆர்டர் போடுங்க. நான் Flipkartல நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன். நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆர்டர் போட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா Poco C seven five phone தான் நான் ஆர்டர் போட்டேன். நல்ல பேக்கிங்க, தரமான பேக்கிங்க. எடுத்து பார்த்தேன், ஃபோன் அவ்வளோ கிளியராக இருந்ததுங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கரெக்டாக இருந்தது. நம்ம என்ன பார்த்து போட்டோமோ அதே இருந்திருக்கு, அதே கலர் வந்திருக்கு. இந்த ஃபோனோட ரேட்டு என்னவாக இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோனு கொடுத்த காசுக்கு உண்மையிலேயே ஒர்த்துங்க, நல்லா பயங்கரமாக இருந்தது. இதோட நம்மளுக்கு என்ன என்ன கொடுத்தாங்கன்னா இது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க, சார்ஜ் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. டெம்பர் கிளாஸோ பவுச்சோ எதுவுமே கொடுக்கல. அது எல்லாமே நம்ம தனியாக வாங்கி அடுத்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, அந்த பின்னு மட்டும்தான் இருந்தது, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்காங்க, அதோட கேட்லாக் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக் கொடுக்காங்க என்னன்னே தெரியலங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜரு இதுதான் மெயின் பீஸு.
நான் அதில் ஓரமாக வச்சுட்டேங்க.
ஆனால் கொஞ்சம் சூடாகுதுங்க, அது என்ன விவரம்னு தெரியலை. ஓகே, போட்டு பார்ப்போம். அவ்வளோதாங்க, Flipkartல ஆர்டர் போட்டது அவ்வளோதான். நம்ம தனியாக வாங்கினது இந்த பவுச்சுங்க. இந்த பவுச்சோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா வந்துச்சுங்க. அவ்வளோதான். அதோட டெம்பர் கிளாஸ் ஒன்று ஒட்டினேன், அது ஒரு நூறுரூவா வந்துச்சு. மொத்தம் முந்நூறுரூவா ஆயிடுச்சு. இதுவே முந்நூறுரூவா ஆயிடுச்சு. ஓகே தான், ஒர்த்தாக தான் இருந்தது. நீங்களும் நெக்ஸ்ட் டைமு Flipkartல ஆர்டர் போட்டிங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி கேளுங்க, கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. பொதுவாகவே பண்ணி கொடுக்காங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க, சேஃபாக இருங்க. பாய் பாய். சப்ஸ்கிரைப்.